முத்துவை ஓரங்கட்டி டிக்கெட்டு ஃபினாலே வென்ற போட்டியாளர் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட முதல் ஃபைனலிஸ்ட் இவர் தான். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ முடிகிற தருவாயில் இப்போ இருக்குது. இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே தான் நடந்துச்சு. எப்படியாச்சும் இதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு போட்டியாளர்களுமே தலைக்கெல்லாம் நின்று தண்ணி குடிக்காத குறையாக தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மோதிக்கிட்டாங்க. இதில் இப்போ ரயான் வெற்றி பெற்று முதல் ஃபைனலிஸ்டாக இறுதிப் போட்டிக்குள்ளேயே நுழையிறாரு. ஸோ அதன்படி இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த மொத்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு இருபத்தி ஒரு பாயிண்ட்ஸ். ஆரம்பத்திலிருந்தே இவருடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே அதிக முயற்சியை போட்டு எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தினாரு. அவருடைய இந்த வெறிக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய அக்காவா கூட இருக்கலாம். ஃப்ரீஸ் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ரயானோட ஃபேமிலி வந்தப்போ ரயானோட அக்கா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எப்படியாச்சும் இந்த டிக்கெட்டை நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரயானை உற்சாகப்படுத்தினாங்க. இப்போது தன்னுடைய அக்காவோட கனவை ரயான் நிறைவேற்றிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பத்தொன்பது பாயிண்ட்ஸை பெற்று முத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ அவருமே மற்ற எல்லா போட்டியாளர்களுக்குமே கடுமையான டஃப் கொடுத்தாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இருந்தாலும் அவர் தான் இந்த சீசனோட வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால் இந்த டிக்கெட்டை அவர் வாங்காததில் பெரிய வருத்தம் ஒன்றும் முத்துவோட ரசிகர்களுக்கு இல்லை. இப்போது ரயான் வெற்றி பெற்றதுனால இந்த வார எலிமினேஷனில் ட்விஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இவர் தான் ஓட்ஸ் எண்ணிக்கையில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல இருந்தார். இப்போ இவர் இறுதிப் போட்டிக்கு போயிட்டதுனால அடுத்த ரெண்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் பவித்ரா இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் ரெண்டு எலிமினேஷன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே பல்காக வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பவித்ரா வெளியேறக்கூடாது அப்படிங்கிறது தான் பார்வையாளர்களினுடைய எண்ணமாகவும் இருக்குது. Because அவங்க ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்பு அதிகமாகவே போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் பவித்ரா இந்த சீசனில் வெளியேறக்கூடாது, அவங்க ஃபைனலிஸ்ட்டாக உள்ளே போனோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. ஸோ எனிவே இந்த வீக் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அட் the same time இந்த டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சர் ரயானுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம்.